கோவையில் my karate international சார்பாக நடைபெற்ற மாநில அளவிலான கராத்தே போட்டியில் மாநிலம் முழுவதும் இருந்து வீரர் வீராங்கனைகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். கோவையில் my karate international பள்ளியின் 19வது ஆண்டு விழாவை முன்னிட்டு சயாசிகான் ஷோட்டோகான் இரண்டாவது மாநில அளவிலான கராத்தே போட்டி சரவணம்பட்டி பகுதியில் உள்ள டான் பாஸ்கோ பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. My karate international சார்பாக நடந்த இந்த போட்டியில் திருச்சி, சென்னை, காஞ்சிபுரம், கோவை, வேலூர், ஈரோடு, கரூர், மதுரை, கன்னியாகுமரி உள்பட மாநிலம் முழுவதிலும் வீரர் வீராங்கனைகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். இதில் 5 முதல் 25 வயது பிரிவு மற்றும் உடல் எடை பிரிவில் நடத்தப்பட்ட இந்த போட்டியில் கட்டா மற்றும் குமுதே என்ற போட்டி பிரிவில் சுமார் 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் மாணவர்கள் பங்கேற்று பரிசுகளை பெற்றனர். முன்னதாக போட்டிகளை கோயம்புத்தூர் ஸ்போர்ட்ஸ் கராத்தே பள்ளி சங்க தலைவர் கார்த்திகேயன், செயலர் ராஜா ஆகியோர் துவக்கி வைத்தனர். இப்போட்டியில் வெற்றி பெறும் மாணவர்கள் டிசம்பர் மாதம் குஜராத் மாநிலத்தில் நடைபெறவுள்ள தேசிய அளவில் கராத்தே போட்டியில் தமிழக அணிக்காக பங்கேற்க உள்ளதாக போட்டியின் ஒருங்கிணைப்பாளரும் my karate international karate பள்ளியின் தலைவர் செஞ்சாய் தியாகு நாகராஜ் தெரிவித்தார். இப்போட்டியை நடத்திய மற்றும் பயிற்சியாளர்கள் செஞ்சாய் சுபமுருகன், அரவிந்த், விசு சங்கர், சரவணன், பிரசாந்த், விமல் பிரசாத், பவிலாஷ், தேவதர்ஷினி ஆகியோர் தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
வணக்கம், நான் சிவமுருகன், தியாகு சார், my karate இன்டர்நேஷனலோட டைரக்டர். இப்போ வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா 19th my karate இன்டர்நேஷனலோட anniversary and second Nihon ஷோட்டோகானோட state level tournament வந்து இங்க நடக்குது. இங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 500க்கு மேல பசங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஃப்ரம் வேரியஸ் டிஸ்ட்ரிக்ஸ், என்னன்னா கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், அந்த சைடு நார்த் சைடுல கீழே பாத்தீங்கன்னா தஞ்சாவூர், மதுரை, கன்னியாகுமரி, இந்த மாதிரி நிறைய டிஸ்ட்ரிக்ஸ்ல இருந்து பார்ட்டிசிபேட் பண்றாங்க. இது வந்துட்டு இதுல ஜெயிக்கிறவங்க வந்து வின்டர் டைம்ல நடக்கிற, அதாவது டிசம்பர் ஜனவரியில் நடக்கிற குஜராத்ல இருக்கிற நேஷனல் ஈவெண்ட்டுக்கு போவாங்க. பிளஸ் கராத்தேல வந்து செல்ஃப் டிஃபென்ஸ் இந்த மாதிரி நிறைய புது புது விஷயம் சொல்லி தரனால கராத்தே வந்து நிறைய பேர் இப்ப பண்றாங்க. இன்னும் வந்து லாஸ்ட் டைம் ஒலிம்பிக்ஸ்ல இருந்தனால கராத்தே நிறைய ரீச் ஆச்சு. பிளஸ் நெக்ஸ்ட் டைம் ஒலிம்பிக்ல கண்டிப்பா கராத்தே இன்க்ளூட் பண்ணும். அது இல்லாம Tamil Nadu government and central government வந்து கராத்தே ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஸ்போர்ட்ஸ் கோட்டா கொண்டு வரணும்னு கேட்டுக்கிறோம். My karate international பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ஹெட் ஆஃபீஸ் வந்து சின்னவாடம்பட்டி. எங்களுக்கு கோயம்புத்தூர்ல மோர் தேன் 20 பிரான்ச்சஸ் இருக்கு. பிளஸ் அதர் டிஸ்ட்ரிக்ட்லயும் எங்களுக்கு பிரான்ச்சஸ் இருக்கு. இவங்க வந்து மாசம் மாசம் நிறைய ஈவெண்ட்ஸ் அதை வந்து அச்சீவ் பண்றாங்க. நாங்க மெயின்லி வந்து எதை எது ஃபோக்கஸ் பண்றோம்னா கராத்தே, சிலம்பம், ஃபென்சிங், யோகா, வளரி, இது மாதிரி நிறைய விஷயத்த வந்து நாங்க my karate international students சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். பிளஸ் இவங்க எல்லாம் தாய்லாந்து, மலேசியா இந்த மாதிரி வெளியூருக்கு போயிட்டு நிறைய மெடல்ஸ் பண்ணிட்டு வராங்க. ரீசெண்டா நடந்த தாய்லாந்து காம்படிஷன்ல கூட நிறைய பேர் மெடல்ஸ் பண்ணிட்டு வந்தாங்க. இவர் தியாகு சார், இவர் பாத்தீங்கன்னா கியோல வந்துட்டு ஒரு இம்பார்ட்டன்ட் மெம்பரா இருக்காரு. ஸோ அதனால எங்களுக்கு நிறைய விஷயம் அப்சர்வ் பண்ண முடியுது, நிறைய டோர்னமெண்ட்ஸ் அட்டன் பண்ண முடியுது. ஸோ இந்த அப்சர்வேஷனால எங்களுக்கு பசங்களுக்கு வந்து புது புது விஷயமா சொல்லி தர முடியுது. என்ன ரூல்ஸ் சேஞ்சா இருந்தாலும் எங்களை உடனே அடாப்ட் பண்ண முடியுது.